Hallelujah. Hallelujah. I thought to, I mean, I don't think to preach actually.
நான் ஒரு செய்தி கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கல.
So he asked me to preach.
ஆனால் சகோதரர் என்னை கேட்டுக்கொண்டார்.
Then I thought I'll preach something simple.
ரொம்ப எளிமையாக ஒரு சில வார்த்தைகளை உங்கள் மத்தியிலே சொல்லும்படியாக ஆசைப்படுகிறேன்.
And then my dad said that no, Tamilians, Tamil people means they will be so theological, biblical, so you need to say good sermon.
நான் வந்து ரொம்ப எளிமையான செய்தி கொடுக்க போறேன்னு எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன்னு எங்கள் அப்பா சொன்னார், தமிழ் ஆளுங்க வந்து ரொம்ப பக்தியானவங்க, அவங்க வேதத்தை பற்றி நிறைய தெரிஞ்சவங்க, அதனால் நீ சாதாரணமாலாம் பேச முடியாது அப்படின்னு சொன்னாங்க அவங்க அப்பா.
So then my fear started.
அப்பையிலிருந்து எனக்கு பயம் ஆரம்பித்து விட்டது.
Actually, till now I was in Bihar.
இப்போ வரைக்கும் இங்கே வருவதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் பீகாரில் தான் இருந்தோம்.
Bihar is like whatever you speak, they will listen.
பீகார்ன்றது எப்படின்னா நம்ம என்ன பேசினாலும் அவங்க கவனிப்பாங்க.
No theology.
அங்கே வேதாகமத்தை குறித்து தான் பேசணும் அப்படின்னு இல்லை.
So, but here the context is different.
ஆனால் இங்கே அப்படி கிடையாது.
I believe.
நான் விசுவாசிக்கிறேன் அப்படி இருக்கும்.
Is it?
எது பேசினாலும் கேட்க மாட்டீங்க, வேதாகத்தை பேசினா தானே கேட்பீங்க. ஆமாம்.
So, I don't think so this is such a theological sermon and all, but I want to preach to you today.
இது ஒரு பெரிய வேதாகமத்தை சார்ந்த ஒரு செய்தியா இருக்குமா என்று எனக்கு தெரியாது. ஆனாலும் இந்த காரியத்தை உங்களிடத்துல பேசும்படியாக நான் ஆசைப்படுகிறேன்.
Okay. So, the thing I want to say today is, the first question I want to ask you is, do you lost things in your life?
முதலாவது, நீங்க வாழ்க்கையில எதையாவது இழந்திருக்கீங்களா? அந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கணும்னு ஆசைப்படுறேன். எதையாவது வாழ்க்கையில இழந்திருக்கீங்களா?
Yeah? What you lost?
என்ன இழந்திருக்கீங்க?
Can I hear anybody's?
எது என்ன இழந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு.
What you lost?
Joy. They are saying joy.
In my life, I lost my laptop. I mean, I damaged, that is a different thing. <laughs> I lost my laptop, phone, and yeah, kind of things.
Okay. அவருடைய வாழ்க்கையில் அவர் நிறைய லேப்டாப், மொபைல் ஃபோன் அந்த மாதிரி காரியங்களை இழந்திருக்கிறார்.
So you also in your lives, you lost many things, right?
உங்கள்ட்ட அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய காரியங்கள் இழந்திருப்பீங்க இல்லையா?
In our lives, we may lost our beloved ones too.
நம்ம ஒரு சில நேரங்களில் நமக்கு மிகவும் நெருக்கமானவர்களை, பிரியமானவர்களை கூட இழந்திருப்போம்.
So what these lost things will cause in our lives?
இந்த மாதிரி நம்ம இழந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில என்ன மாற்றத்தை கொண்டு வரும்?
What it causes?
அதனால நமக்கு என்ன பலன் வரும்னு நினைக்கிறீங்க?
You need to speak loud. I can understand Tamil.
சத்தமா பேசுங்க. Tamil புரிஞ்சுப்பாரு, அதனால நீங்கள் சத்தமாய் பேசும்படியா கேட்கிறார்.
So you need to speak. What these lost things will cause in our lives?
இழந்த காரியங்கள் நம் வாழ்க்கையில என்ன மாற்றத்தை கொண்டு வரும்?
Yeah, regret is one of the thing, but what it causes? The pain, right?
இழந்து ஏதோ ஒரு காரியத்தை இழந்துட்டா நமக்கு அது ஒரு வேதனையை கொடுக்கும் இல்லையா?
It causes, I mean, it could be one of the reason for our sorrows in our lives.
நம்ம வாழ்க்கையில இப்ப இருக்க நம்ம எதையோ யோசிச்சு கவலைப்படுறதோ கலங்குறதோ எதை குறித்து இருக்கலாம். நம்ம இழந்த காரியங்களை குறித்து நம்ம வந்து கவலைப்பட்டுட்டு இருப்போம்.
So, not simply for phone and laptop and all, but in our lives, if we lost somebody and all, or if we lost something, it causes pain to our heart.
பொருட்களை இழப்பதனால் மாத்திரமல்ல, மனிதர்களை இழப்பதன் மூலமாக நம்முடைய நிறைய கஷ்டங்களும் வேதனைகளையும் நம்ம வந்து அனுபவிப்போம்.
But in our lives, the real unrealized thing which we lost as a humans in our lives, what it could be?
நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம இழந்துட்டோம்னு தெரியாமலே இருக்கிற ஒரு காரியம் இருக்கு. அது என்ன அப்படின்ட்டு சொல்ல முடியுமா உங்களால?
Can you say?
சொல்ல முடியுமா? இழந்துட்டோம், இதை நான் இழந்துட்டேன்னே உங்களுக்கு தெரியாது, அந்த நிலைமையில நம்ம இருப்போம். அப்படி என்ன இழந்திருக்கோம்னு உங்களுக்கு தெரியுமா?
As a humans, what we lost in our lives, which we won't realize.
நான் ஒரு மனிதர்களா நம்ம வந்து இழந்தாலும் இதை நம்ம இழந்துட்டோம்னு நமக்கு தெரியாம இருக்கிற காரியம் என்ன
Can anybody say?
சொல்ல முடியுமா யாராலாவது? சத்தமா கேட்கல.
Okay, I'll say. The real thing which we won't realize in our lives, which we as a humans we lost, is the authority.
இந்த வேளையில நம்ம இழந்துட்டோம்னு தெரியாமையே நம்ம இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகாரம். நம்ம யார் அப்படின்றதான அந்த அதிகாரத்தை தான் நம்ம இழந்திருக்கிறோம்.
What authority we lost in our lives?
நம்ம வாழ்க்கையில என்ன ஒரு அதிகாரத்தை வந்து நம்ம இழந்திருக்கோம்?
We lost our authority over our life. We lost authority over our lives.
நம் வாழ்க்கையில நமக்கு இருக்கிற அதிகாரத்தையே நம்ம இழந்திருக்கோம்.
We lost our authority over our problems.
நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு மேல நமக்கு இருக்கிற அதிகாரத்தை நம்ம இழந்திருக்கிறோம்.
We lost our authority over the diseases.
நம்முடைய வியாதிகளுக்கு மேல நமக்கு இருக்கிற அதிகாரத்தை நாம் இழந்திருக்கிறோம்.
We lost authority over our sickness.
நம்மளுடைய போராட்டங்களுக்கும் நோய்களுக்கும் இருக்கிறதான அதுக்கு மேல இருக்கிற அதிகாரத்தை இழந்திருக்கிறோம்.
We lost our authority over our burdens.
நம்மளுடைய பாரங்களுக்கு மேல இருக்கிற நம்முடைய அதிகாரத்தை நாம் இழந்திருக்கிறோம்.
We lost our authority over everything in our lives.
நம்முடைய வாழ்க்கையில இருக்க எல்லா காரியங்களுக்கும் நமக்கு இருக்கிற அதிகாரத்தை நாம் இழந்திருக்கிறோம்.
Is it or not?
உண்மையா இல்லையா?
Right? So, I want you to turn your Bibles to Luke chapter 15.
லூக்கா எழுதின சுவிசேஷம்
No need to read, just this is all well-known passage.
15வது அதிகாரம். யாரும் வாசிக்க வேண்டாம், தெரிந்த வேத பகுதி தான்.
So, just to open it, it is well-known passage, the prodigal son.
எல்லாருக்கும் தெரிஞ்சதான ஒரு நல்ல பகுதி, கெட்ட குமாரனுடைய ஒரு கதை.
Everybody knows?
எல்லாருக்கும் தெரியும் இல்லையா?
Yeah, right? I hope, as my dad said, you are so biblical and theological.
என் அப்பா சொன்னது போல உங்களுக்கு வேதங்கள் எல்லாம் நன்றாய் தெரியும் என்று நான் அறிந்திருக்கிறேன். இந்த கதையும் உங்களுக்கு தெரியும் நான் நம்புறேன்.
Yes or no? Everybody knows, right? Okay, thank you. So in that prodigal son, if you see, the son took all the property and he went away. He went away, and when he realized what he said, in verse 19 you can see.
கெட்டகுமாரன் தன் தகப்பனிலிருந்து எல்லா ஆஸ்துக்களையும் வாங்கி கொண்டு அவன் தகப்பனை விட்டு தூரமாய் செல்லுகிறான். அங்க சென்று எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறம் அவன் ஒரு காரியத்தை உணர்ந்து கொள்கிறான். வசனம் இப்படியாய் சொல்லுகிறது.
In verse 19 you can see what it says. Can anybody read verse 19?
19வது வசனம்.
இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல, உம்முடைய கூலிக்காரரில் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன் என்று சொல்லி எழுந்து புறப்பட்டு தன்
Enough, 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 enough.
போதுங்க, thank you.
So it's saying that he realized that he is not worth to be a son.
அவன் வந்து நான் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல அப்படின்றத அவர் எல்லாம் இழந்ததுக்கு அப்புறம் உடைய குமாரன் சொல்றது கூட எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு அவர் உணர்கிறார்.
So if you realize, more than the property, more than the money, more than everything he lost, he really lost the authority to be his son.
அவர் வந்து அவன் இழந்த எல்லா காரியத்தை விட, அவனுக்கு இருந்த சொத்து சுகம் எல்லாவற்றையும் இழந்ததை விட அவன் மகன், தன் தகப்பனுடைய மகன் என்ற அதிகாரத்தை இழந்ததை குறித்து தான் அவனுக்கு ஒரு பெரிய கவலையா இருந்தது.
He realized that he can't be a son, he's not worth to be a son, and he realized and he thought he would be fit for as a servant.
அவன் என்ன நினைக்கிறான், என் தகப்பனுக்கு நான் பிள்ளையா இருக்கிறதுக்கு எனக்கு தகுதியே இல்லை, நான் அவருக்கு வேலைக்காரன் கூலிக்காரனாவது நான் இருக்கணும், நான் அந்த அதிகாரத்தையே இழந்துட்டேன், நான் இனிமேல் கூலிக்காரனாவது என் அப்பாவுக்கு இருக்கணும் அப்படின்னு தான் அவன் ஆசைப்படுகிறான்.
Actually, where do we really lost our authority as a humans?
நம்ம மனிதர்களா இந்த அதிகாரத்தை நம்ம எப்ப இழக்கிறோம்? மனிதனா இருக்கிறதுக்கே நாங்க தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி அதிகாரத்தை நம்ம எப்ப இழக்கிறோம்?
In the Garden of Eden, is it? In the Garden of Eden, we lost our authority.
Eden தோட்டத்துல நம்மளுடைய அதிகாரம், நமக்கு ஆண்டவர் நமக்குன்னு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருந்தார், அது அந்த ஏதேன் தோட்டத்துல நாம் இழந்து விட்டோம்.
You can turn your attentions to Genesis 1, chapter 28.
ஆதியாகமம் எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை திருப்பிக் கொள்ளலாம்.
And this is very well-known verse that in every marriage pastors will read.
எல்லா கல்யாணங்களிலும் இந்த வசனங்கள் அதிகமாய் வாசிக்கப்படும்.
Can anybody read that?
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
Amen, amen. Hallelujah. So God gave, when He created everything, God gave other authority over everything to us.
ஆண்டவர் இந்த உலகத்தை படைத்த உடனே அந்த மொத்த முழு அதிகாரத்தையும் மனிதன் கையில கொடுத்தார்.
As we read here, God gave dominion. Here it is mentioned, God gave dominion over the every living thing that He created in this world.
ஆண்டவர் படைத்த எல்லாவற்றையும் ஆண்டு கொள்வதற்கான ஒரு அதிகாரத்தை மனிதனுக்கு கொடுத்தார்.
No sorrows, no burdens, no sicknesses, but He gave every dominion in our lives.
ஆண்டவர் வியாதியை நமக்கு கொடுக்கல, போராட்டங்களை கொடுக்கல, பாரங்களை கொடுக்கல, ஆனால் எல்லாவற்றிற்கும் மேல ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்தார்.
But what made it loss of authority?
ஆனா நம்ம அந்த அதிகாரத்தை நாம் இழந்து விட்டோம். எப்படி, என்ன செய்து இழந்தோம்?
Their sin, right?
பாவம் செய்து இழந்து விட்டோம் இல்லையா?
So their sin made the loss of authority.
நம்ம இன்னைக்கு அந்த அதிகாரத்தெல்லாம் இழந்ததற்கு காரணம் நம்ம செய்த தவறு.
Their sin invited all the burdens to their lives.
இந்த பாவமானது நம் வாழ்க்கையில இருக்க எல்லா பிரச்சனைகளையும் பாரங்களையும் இழுத்து கொண்டது.
Their sin brought every sorrows to their lives.
அது நம்ம இப்ப படுற எல்லா கஷ்டத்துக்கும் பிரயாசத்தையும் வரவேற்கிறது, இழுத்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாவம் தான்.
Fear came into our lives.
அது எல்லாவற்றுக்கும் நீங்க இலவசமா எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளும்படியா நமக்கு உதவி செய்தது.
So today I want to ask you, what is making loss of authority in our lives?
இந்த வேளையில நம்ம வந்து இந்த அதிகாரத்தை இழப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
Is it not our sin?
நம்முடைய பாவம் தான் இல்லையா?
Yes or no? Our sin making the loss of authority.
அந்த பாவம் தான் நம்முடைய அதிகாரத்தை நாம் இழக்கும்படியாக செய்து விட்டது.
Due to the loss of authority, death came into our lives.
இந்த பாவம் நம்ம செய்ததுனால தான் இந்த மரணம் என்னும் காரியமே நம்முடைய வாழ்க்கையில வந்தது.
Fear came into our lives.
பயம் நம்முடைய வாழ்க்கையில வந்தது.
Disease came into our lives.
வியாதிகள் நம் வாழ்க்கையில வந்தது.
Sorrows came into our lives.
கவலைகள் நம் வாழ்க்கையில வந்தது.
So finally, human became as an authorityless person.
அந்த பாவம் வந்தது பிறகு மனிதன் அதிகாரமற்ற ஒரு மனிதனாய் மாறிவிட்டான்.
So at last, if you see the prodigal son's, the parable.
அந்த கெட்டகுமாரனுடைய உவமையை கடைசி பகுதியை நாம் பார்க்கும்பொழுது,
So when prodigal son, he returned to home,
கெட்டகுமாரன் பாவத்தை எல்லாம் விட்டுட்டு அவங்க அப்பா கிட்ட வீட்டிற்கு திரும்பி வரும்பொழுது
his dad ran to him.
தகப்பன் வந்து அவனை நோக்கி ஓடி வருகிறார்.
And if you see, he changed all clothes and he gave back the authority to him.
அவன் வந்த உடனே தகப்பன் அவனுக்கு புதிய வஸ்திரங்களையும் மோதிரங்கள் எல்லாம் கொடுத்து அவனுக்கு ஒரு புதிய அதிகாரத்தை கொடுக்கிறார்.
He renewed his life.
அவருடைய வாழ்க்கையை மீண்டுமாய் புதுப்பிக்கிறார்.
His life became new.
அவருடைய வாழ்க்கை, அந்த கெட்டகுமாரனுடைய வாழ்க்கை புதியதாக மாறியது.
So the authority, as we lost the authority as a humans, who came for us to give back our authority?
நம்ம இந்த மனிதர்களாக அதிகாரத்தை இழந்தாலும் அதை திருப்பி கொடுப்பதற்காக யார் வந்தார் நம்மிடத்திற்கு?
Oh, you don't know.
தெரியாதா யார் வந்தான்னு தெரியும். நம்ம இழந்த அதிகாரத்தை திருப்பி கொடுக்கும்படியா யார் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வந்தா?
Yeah. So, nice. <laughs> As Jesus came for us to give the authority back.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இழந்த அதிகாரத்தை திருப்பி கொடுக்கும்படியாக தான் இந்த உலகத்திற்கு நமக்காக கடந்து வந்தார்.
If we see the life of Jesus,
நம்முடைய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது அவர் நிறைய அற்புதங்களை செய்திருக்கிறார்.
he did many miracles. He did many healings.
அவர் நிறைய வியாதிகளை குணப்படுத்தியிருக்கிறார்.
He did many exorcisms.
நிறைய வியாதிகளை குணப்படுத்தியிருக்கிறார், அற்புதங்களை நடப்பித்திருக்கிறார்,
He casted many demons out.
நிறைய பேய்களையும் பிசாசுகளையும் துரத்திருக்கிறார்.
So, this proves that he has authority over everything.
இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு அனைத்தின் மேலேயும் அதிகாரம் உள்ளவராக இருந்தார்.
Hallelujah.
Hallelujah.
More than everything, his death and resurrection proves that he has authority over the death also.
எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் உயிர்த்தெழுந்ததன் மூலமாய் மரணத்திற்கு மேலும் அவருக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை அவர் நிரூபித்திருக்கிறார்.
Hallelujah.
Hallelujah.
So whoever follows him, he gave the same authority to exercise the authority over everything in our lives.
அவரை நம்புகிற, அவரை பின்பற்றுகிற அனைவருக்கும் அதே அதிகாரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார்.
If you see in Luke chapter 10 verse 19,
லூக்கா எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 19வது வசனம் யாராவது வாசிக்கலாம்.
can anybody read that verse?
இதோ சர்ப்பங்களையும்.
தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது.
Hallelujah. So there you can see that God gave authority over serpents, scorpions, everything.
hallelujah. ஆண்டவர் சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கிறது கூட நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்.
What are serpents and scorpions in our lives?
நம்ம வாழ்க்கையில இருக்கிற சர்ப்பங்களும் தேள்களும் என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
Is it not our sorrows?
அதுதான் நம்மளுடைய கவலைகள் இல்லையா?
Is it not our burdens?
அதுதான் நம்முடைய பாரங்கள் இல்லையா?
Whatever the pain in our lives, He gave authority over everything.
நம்முடைய வாழ்க்கையில இருக்க எல்லா வலிகளுக்கும் வேதனைகளும் இருக்கும் என்று சொன்னால் அதற்கு மேல இருக்கிறதான அதிகாரத்தை ஆண்டவர் நம் கையில கொடுத்திருக்கிறார்.
In Acts chapter 5, verse 15 to 16,
அப்போஸ்தலர் எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 15-16வது வசனம் வாசிக்க வேண்டாம்.
no need to read. So there you can see that people brought the sick people, people brought the persons who are filled with the devil, I mean demon spirit. People brought them for the healings, for the shadow of the Peter.
ஆண்டவர் பவுல் இருக்கும் பொழுது, Okay, பேதுரு வந்து அங்க இருக்கிறாரு.
Peter, Peter, Peter.
பேதுருடைய நிழல் பட்டு சுகம் கிடைக்கும்படியாய் ஆண்டவர் நிறைய ஜனங்கள் வந்து வியாதியர்களையும் பேய் பிடிச்சவங்களையும் கூட்டு வராங்க. அட்லீஸ்ட் அவருடைய நிழல் பட்டாவது சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வராங்க.
So what? God not only gave for us, even our shadow can have the authority over everything.
ஆண்டவர் வந்து நம்ம மனிதனாரிய நமக்கு மட்டும் அதிகாரம் கொடுக்கல, நம்முடைய நிழலுக்கு கூட அவர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்.
Is it not?
ஆமா இல்லையா?
If you believe that, let's say loud hallelujah.
நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்றால் சத்தமாக ஒரு அல்லேலூயா சொல்லலாம்.
Hallelujah. He gave authority over everything in our lives.
ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா காரியத்தையும் குறித்து நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார்.
Whoever follows him, he gave authority over everything.
அவரை பின்பற்றுகிறதான அனைவருக்கும் அவர் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்.
But why can't we able to exercise our authority?
ஆனால் ஏன் நம்மளால் இந்த அதிகாரத்தை செயல்படுத்த முடியவில்லை?
Why still pain, sufferings, everything in their life?
ஏன் இன்னும் நமக்கு பிரச்சனைகளும் போராட்டங்களும் பாரங்களும் வந்து கொண்டே இருக்கிறது?
Actually, as a Christians,
ஒரு கிறிஸ்தவர்களாய் இருக்கிற நாம்,
we will have, as a humans, we will have our pain, sufferings and everything.
மனிதனாய் பிறந்த எல்லாருக்குமே இந்த பாடுகள் பிரச்சனைகள் எல்லாம் வரும்.
But we'll have the joy of Lord that God alone can give to us.
ஆனால் கர்த்தர் தரக்கூடியதான ஒரு விசேஷித்த மகிழ்ச்சி நமக்கு மட்டும்தான் கிடைக்கும்.
But why we still can't able to exercise that authority?
ஆனால் ஏன் நம்மளால இன்னும் அந்த அதிகாரத்தை செயல்படுத்த முடியவில்லை?
Why we can't able to experience that joy in our...
ஏன் நம்மளால் அந்த மகிழ்ச்சி, கர்த்தர் தருகிற அந்த மகிழ்ச்சி நம்மளால் உணர முடியல?
Why do you think?
ஏன் அப்படின்னு நினைக்கிறீங்க?
Let's see. Let's turn our Bibles to Genesis chapter 25,
அது என்ன என்று பார்ப்போம். ஆதியாகமம் எழுதின நிருபம் 25வது அதிகாரம்
verse 29 to 34.
29-34 வசனம் வரை.
So, no need to read. I think so. I believe that you all knows this.
இந்த காரியம் உங்க எல்லாருக்கும் தெரியும் என்று நான் நம்புகிறேன்.
If you all know, please say loud hallelujah.
இது தெரியும் என்று சொன்னால் ஏசா யாக்கோபு கதை உங்க எல்லாருக்கும் தெரியும்னு சொன்னா சத்தமோர் ஹல்லேலூயா சொல்லுங்க.
Okay, thank you. So there, you can see that Esau, what Esau lost.
அந்த இடத்துல வந்து அந்த கதை உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏசா வந்து தன் சகோதரன் எதை இழந்தான்?
So is it not authority?
அது ஒரு அதிகாரம் தான் இல்லையா? சேஷ்டபுத்திர பாகம் என்பது ஒரு அதிகாரம்.
Yes, right? So he lost the authority for what?
அவர் எதற்குரியதான அதிகாரத்தை இழந்தார்? ஏசா வந்து என்ன அதிகாரத்தை இழந்தார்? சேஷ்டபுத்திர பாகம் அது எதை குறித்தது, எதை சார்ந்ததுன்னு கேட்கிறாங்க.
Why he lost? For what he lost?
எதற்காக இழந்தார்?
For a simple curry.
ஆமா, ஒரு சாதாரண ஒரு குழம்புக்காக, ஒரு கூழுக்காக அதை அவர் இழந்துட்டார்.
For a simple curry, he lost his authority.
அவர் சாதாரண ஒரு கூழுக்காக அவருடைய அதிகாரத்தை அவர் இழந்து விட்டார்.
Is it not funny?
கேட்க தமாஷா இருக்கு இல்லையா?
But actually, if you see from the perspective of Esau,
ஆனால் ஏசாவுடைய பார்வையிலிருந்து நம்ம அதை பார்க்கும் பொழுது,
In the morning, he went for the hunt.
காலையிலேயே எழுந்து அவர் வேட்டையாடும்படியாய் கடந்து சென்றாரு.
He was hunting like anything. He exhausted. So he was so tired.
ஃபுல்லா வேட்டையாடி அவர் ரொம்ப சோர்ந்து போய் ரொம்ப சோர்வுல டயர்டா வந்து அங்க நிக்கிறாரு.
If we are in that place, we will be so tired, we'll be exhausted. And after coming to our home,
நம்மளும் அதே மாதிரி வேலையெல்லாம் முடிச்சு சோர்ந்து பலவீனமா வீட்டுக்கு வந்து நிற்கும்போது,
if your wife or mother or anybody, if they said, I won't give food, I won't give water and all.
நீங்க அப்படி அவ்வளோ சோர்ந்து போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கும்போது உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் தாயோ இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடு தண்ணியெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
If you only do this, I'll give this.
நீங்க இதை செஞ்சீங்கன்னா தான், வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நீங்க இந்த வேலையை செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு சாப்பாடு தருவேன் அப்படின்னு சொன்னா என்ன செய்வீங்க?
What you will do? Definitely you will give, right? Yes or no? Yes or no? Yeah, as a humans we do that.
மனிதனா இருக்கிற நம்ம சாப்பாட்டுக்காக அதையெல்லாம் செய்யதான் செய்வோம்.
But really, really we are compromising with the things.
ஏன்னு சொன்னா நம்ம எல்லா காரியத்துக்கூடயும் நம்மளே பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு நம்மளே தேற்றி கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம்.
So same as this Esau also compromised with the thing.
அதே போலதான் ஏசாவும் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரியத்தை விட்டு கொடுத்து போய்விட்டான்.
For the simple thing, he lost his authority.
ஒரு சின்ன ஒரு சாதாரண விஷயத்திற்காக அவனுடைய அதிகாரத்தை அவன் இழந்து விட்டான்.
For a simple curry, he lost his authority.
ஒரு சாதாரண ஒரு கூழுக்காக அவனுடைய அதிகாரத்தை அவன் இழந்து விட்டான்.
So today I want to ask you all,
இந்த காலை வேளையில உங்க இடத்தில் கேட்கிறேன்,
what are those simple things in your life compromising before God?
ஆண்டவருக்கு தர வேண்டிய முக்கியமான இடங்களுக்கு முன்பாக நீங்க எந்த சின்ன சின்ன காரியத்திற்கு முக்கியம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
What is that curry you are compromising with God?
உங்களுடைய வாழ்க்கையில அந்த கூழ் என்னவாக இருக்கிறது? ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நீங்க எந்த ஒரு கூழுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
You may see it very simple,
இது வந்து பார்க்க இது ஒரு சாதாரண விஷயம் தானே அப்படி இருக்கலாம்.
but actually you are compromising before God.
ஆனால் நீங்கள் கர்த்தரை விட அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க.
Your priority for the God brings your authority.
நீங்க ஆண்டவருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அப்பொழுது அந்த அதிகாரத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறவரா இருக்கிறார்.
If you give the real priority, you won't compromise with the things.
நீங்கள் உண்மையிலே ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா சரி பரவாயில்ல இருக்கட்டும், இது கொஞ்சம் பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்க வந்து விட்டு போக மாட்டீங்க.
So you are compromising, making the loss of authority.
நம்மளுடைய அலட்சியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்த அதிகாரத்தை நம்ம இழக்க வைத்து கொண்டிருக்கிறது.
Jesus brought the authority back that we lost in the Garden of Eden.
நம்முடைய ஏதேன் தோட்டத்திலே மனிதன் இழந்ததான அந்த அதிகாரத்தை திருப்பி கொடுக்கும்படியாய் தேவன் வந்தார்.
So there is no chance for you to accuse somebody Somebody for their sin we are being like this.
நீங்க இப்போ வந்து இல்ல அன்னைக்கு ஆதாம் செஞ்ச பாவத்தினால்தான் நான் இன்னைக்கு இப்படி இருக்கோம் அப்படின்னு நம்ம வந்து அவங்கள குற்றம் சொல்ல முடியாது.
More than that, your sin, sin in the sense you were compromising more than the sin. If you think about the sin,
பாவம் அப்படின்றத நினைக்கிறத விட
if you think about the sin, we'll think something big, something adultery or something, some robbery or stealing something.
நம்ம நினைப்போம் பாவம் அப்படின்னாலே ஏதோ ஒரு பெரிய தவறு, கொலை செய்வது, விபச்சாரம் செய்வது, அதுதான் தவறு அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம்.
The more than that, compromising with the things which you have to do before the God is the main, the utmost sin in your lives.
மிகப்பெரிய பாவம், அந்த பெரிய பாவங்கள் எல்லாம் விட உலகிலே மிகவும் பெரிய பாவம் என்ன சொன்னால் தேவனுடைய காரியத்தை குறித்து அலட்சியமாக இருப்பது.
Hallelujah.
Hallelujah.
Is it or not?
உண்மையா இல்லையா?
Yes? So I want you to all to think yourselves that what things I am compromising in my life.
நீங்க இந்த வேளையில யோசிங்க, எந்த காரியத்துக்காக முக்கியத்துவம் கொடுத்து நான் ஆண்டவரை அலட்சியம் செய்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்க யோசிக்கணும்.
We may think that these are very simple things. Actually, simply, as the simple example I'll say.
இது ஒரு சாதாரண விஷயம்தான் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் தருகிறேன்.
We will all take, what will say? We'll separate money for God, right? We'll separate money for God, right? Okay, we'll separate tithe for the God, right?
நம்ம வந்து காணிக்கைகளை தசம்பாகத்தை எடுத்து வைப்போம் இல்லையா, நம்மளோட சம்பளத்திலிருந்து செய்வீங்க இல்லையா?
Are you all doing? Yeah, we all do, right? So, recently, while coming from Bihar,
பீகார்ல இருந்து நாங்கள் சமீபமாக வந்து கொண்டு இருக்கும்போது
before coming, they gave us 1,000. They gave us 1,000.
நாங்கள் வரும்போது எங்களுக்கு 1000 ரூபாய் காணிக்கையாக கொடுத்தார்கள்.
So, I thought, okay, I will separate the 200 for God.
நான் நினைத்தேன் ஒரு 200 ரூபாய் நான் வந்து தசம்பாகமாக பிரித்து வைத்து விடுவேன்.
In my purse, I kept separately.
உடனே நான் அந்த 200 ரூபாவை தனியாக என் பர்ஸில் எடுத்து வைத்து விட்டேன்.
So, while coming in train,
ட்ரெயினில் வந்துட்டு இருக்கும்போது
all my money finished.
எல்லா பணமும் தீர்ந்துடுச்சு.
At last, the 200 note is visible in the purse.
அந்த பர்ஸில் இன்னும் அந்த 200 ரூபாய் நோட்டு மட்டும்தான் இருந்துச்சு.
Actually, what should I do?
நான் என்ன செய்திருக்கணும்?
What should I do? I need to buy food for the night.
நான் அன்னைக்கு நைட்டுக்கு எனக்கு சாப்பாடு இல்லை, நான் சாப்பாடு வாங்கணும்.
What should I do?
என்ன செய்யணும்?
Should I use or not?
தசபாகத்தை use பண்ணலாமா கூடாதா?
Kodada. We shouldn't use, right?
அதை நம்ம பயன்படுத்தக்கூடாது இல்லையா?
But I used.
ஆனால் நான் அதை பயன்படுத்தி விட்டேன்.
So these are the simple things which we will simply compromise.
இதுதான் நம்முடைய அதிகாரத்தை இழப்பு, நம்ம அலட்சியமா இருக்கிறதுக்கான ஒரு சில சின்ன சின்ன காரணங்கள்.
Is it not the sin?
இது பாவம் தான் இல்லையா?
We won't think as a sin.
இது என்ன தப்பு அப்படின்னு நம்ம நினைக்கலாம்.
Esau also thought that what is the need of this birthright?
ஏசா கூட நினைச்சிருக்கலாம், சேஷ்டபுத்திர பாகத்தினால என்ன ஒரு பெரிய பலன் அப்படின்னு நினைச்சிருக்கலாம்.
But it is the authority.
ஆனால் அதுதான் தேவன் கொடுத்திருக்க அதிகாரம்.
So the simple things which we are compromising in our lives,
நம்ம வாழ்க்கையில நம்ம அலட்சியம் செய்கிறதான, விட்டு விடுகிறதான ஒரு சின்ன சின்ன காரியங்கள்,
it is making the loss of authority in our lives.
அதுதான் நம் வாழ்க்கையில தேவன் கொடுத்த அதிகாரத்தை நாம் இழப்பதற்கு காரணமா இருக்கிறது.
So God resurrected, God dead, Jesus dead and resurrected. He brought the authority over to our mouth.
ஆண்டவர் மரித்து உயிர்த்து எழுந்ததன் மூலமாய் அதிகாரத்தை நம்முடைய நாவில் வைத்திருக்கிறார்.
He brought the authority to our words.
நம்முடைய வார்த்தைகளுக்கு அவர் அதிகாரத்தை வைத்திருந்தார்.
He brought the authority to our prayer.
நம்முடைய ஜெபத்தில் அவர் அதிகாரத்தை வைத்திருந்தார்.
Who are we?
நம்ம இப்ப அதெல்லாம் செய்கிறோம். நம்ம ஒரு சாதாரண மனிதன் தான் இல்லையா? ஆனால் நம்ம அந்த அதிகாரத்தை எல்லாம் தேவன் நமக்காக வைத்திருக்கிறார்.
So our prayer has the authority.
நம்முடைய ஜெபத்திற்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது.
But when?
எப்பொழுது அந்த அதிகாரம் இருக்கிறது?
If you didn't compromise, if you lived the life that which you didn't compromise with anything in your life,
எப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு சின்ன காரியத்தை கூட தேவனுக்காக அலட்சியம் பண்ணாம நீங்க இருக்கிறீங்களோ அப்பொழுது அந்த அதிகாரத்தை தேவன் உங்களுக்கு கொடுப்பார்.
whatever you do in your lives,
உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தாலும் அந்த கர்த்தருக்கு முன்பாக அதை நீங்க அலட்சியம் உள்ளதாய் செய்யாதீங்க.
don't compromise with the things. Don't compromise with the things which you do for the God.
கர்த்தருக்காக செய்ய வேண்டிய காரியங்களை அலட்சியம் உள்ளவர்களா இருக்காதீங்க.
Whatever the simple thing it is.
என்ன ஒரு சின்ன ஒரு சாதாரண விஷயமாக இருந்தாலும்
We will think that in that tithe, I'll take another 200 and I'll give as a tithe.
நான் இப்போ அந்த 200 ரூபாவை செலவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு 200 ரூபாய் அந்த தசமபாகத்தில் வச்சிடலாம்னு நீங்க நினைக்கலாம்.
I pray in the name of Jesus, amen. But hallelujah. Really, whatever you separated is the precious one.
hallelujah. ஆனால் நீங்கள் முதல்ல பிரித்து வைத்ததுதான் விலையேற பெற்றது.
So whatever you do, don't compromise with the things.
நீங்கள் என்ன செய்தாலும் அதில் குறித்து நீங்க இது பரவாயில்ல அப்புறம் செஞ்சுக்கலாம்னு அதை குறித்து அலட்சியமாகவும் இருக்காதீங்க.
Hallelujah. The real authority you will exercise only if you didn't compromise with the things.
இந்த தேவன் கொடுத்த அந்த மனிதனுக்கு தேவன் கொடுத்த அந்த அதிகாரம் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் தேவனுடைய காரியத்தில் அலட்சியம் இல்லாதவர்களாக இருக்க வேண்டும்.
Hallelujah.
Hallelujah.
So let's all close our eyes.
நம்ம எல்லாம் கண்களை மூடலாம்.
So I want you to all to think that with what things I'm compromising in my life.
இந்த வேளை நான் என்ன காரியத்தை கொடுத்து அலட்சியமா இருக்கிறேன் அப்படின்னு நீங்க எல்லாம் யோசிக்கணும்.
I want you all to think really, what are the things you are compromising?
நீங்க எந்த காரியத்துல அலட்சியமா இருக்கீங்கன்னு உங்க மனதுல சிந்தனை செய்து கொள்ளுங்க.
What are the things you are doing for the God?
கர்த்தருடைய காரியத்துல எதெல்லாம் அலட்சியமா நீங்க எண்ணிக்கொண்டு இருக்கிறீங்க?
Pray that you shouldn't compromise with any things.
ஜெபத்திற்காக எதையும் நீங்கள் இது பண்ணக்கூடாது.
Pray that you should exercise the real authority that you get, that God gave in our lives.
ஆண்டவர் மனிதனாகிய நமக்கு கொடுத்த அந்த அதிகாரத்தை நம்ம முழுமையாய் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும்.
Whatever the burdens you have in your life,
உங்களுடைய வாழ்க்கையில இருக்க எந்த விதமான பாரங்களாக இருந்தாலும்,
whatever the sorrows you have in your life, whatever the pain you have in your lives, God gave the authority over everything.
எந்த கவலைகளாக இருந்தாலும், எல்லா வலிகளையும் ஆண்டவர் அதை எல்லாவற்றிற்கும் மீதான அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்.
So don't compromise with the things.
ஆனால் அதை குறித்தெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டாம்.
Hallelujah. So I'll pray for you.
இந்த வேளை உங்களுக்காக ஜெபிக்க ஆசைப்படுகிறேன்.
So let's all close your eyes and our gracious Heavenly Father, thank you for this beautiful morning that you gave us in our lives, Lord.
எல்லாரும் கண்களை மூடலாம்.
You bless these people, Lord. Lord, as they came to understand that we are compromising with many things, Lord. Lord, please change everything in our lives, Lord. Help us not to compromise with anything, Lord. Lord, you strengthen the Holy Spirit in our lives, Lord. Lord, you be with us and you help us to be strong in every temptations, every struggles, Lord. Help us to experience your joy in every area, in every situations of our lives, Lord. Lord, I'm praying about every person, each and every person who